நீலகிரி மாவட்டம் உதகையில் தக்ஷின் பாரத் ஹிந்தி சபா பள்ளி சென்னை சார்பில் மாணவ மாணவியர்களுக்கு வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தேர்தலின் காரணமாக ஆண்டு விழாவை இந்த தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஐந்து மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். ஆண்டு விழா சிறப்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக லேம்ப் நிறுவனர் ஆனந்த் கலந்து கொண்டு மாணவர்கள், பெற்றோர்கள் இடையே சிறப்புரையாற்றி போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் புத்தகங்கள் வழங்கினார். மேலும் இப்பள்ளிக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றார் என கூறப்படுகிறது. இப்பள்ளி ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தும் தலைமை ஆசிரியர் ஜெய்குமாரி பால் அவர்கள் கூறுகையில், ஆண்டு விழாவில் நீலகிரி மாவட்டத்தில் மற்ற பள்ளிகளை விட மிக குறைவான தொகையை மாணவர்களிடமிருந்து பெற்று அவர்களுக்கு முதல் தரமான கல்வியை வழங்கி வருகின்றோம். வார இறுதி நாளான வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு பீரியட்களை எக்ஸ்ட்ரா கோகரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்காக குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு மட்டுமின்றி அவர்களுக்கு நடனம், நாட்டியம், விளையாட்டு மற்றும் பல வகையான கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த பள்ளியின் தலைமை நிர்வாகம் சென்னையில் உள்ளது. டாக்டர் லேம்ப் ஆனந்த் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் எனவும் கூறினர். நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவர்களிடையே பன்னிரண்டு போட்டிகள் வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு புத்தகங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு மாணவர்களின் பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் ஆசிரியர் உமா மற்றும் மஞ்சுளா நன்றி கூறினர்.
Then now Hindi Pracharak College has been shifted to Chennai. So the entire building has been given to us. அதனால இப்போ நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம்னாக்கா, we have taken necessary steps to make it into a matriculation school. இன்னைக்கு எனக்கு ஆர்டர் வந்திருந்தா அதுதான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பேன். ஆனால் இங்கே ஸ்கூலில் இவ்வளோ தூரத்துக்கு இருக்கு, நான் சொல்றதில்ல, because we must have the order. எல்லா ஃபைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துச்சு கையில். ஸோ.